அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும் எனக்கு கவலை இல்லை, என் மந்தையில ஆடுகள் இல்லாமல் போனாலும் எனக்கு கவலை இல்லை, என் மந்தையில மாடுகள் இல்லாம போனாலும் எனக்கு கவலை இல்லை, தானியங்கள் இல்லாம போனாலும் எனக்கு கவலை இல்லை என்றாருங்க. ஹல்லேலூயா. ஆபகூக் அந்த வார்த்தை, அந்த தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னாக்கா, கர்த்தர் மேல விசுவாசத்தோடு அவர் நம்புகிற தேவ பிள்ளையாக இருக்கிறார், ஒரு தீர்க்கதரிசியா இருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும் நம்ம எப்படி இருக்கணுமா? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்போம். ஹல்லேலூயா. அதுதான் பாரு, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பு தேவனுக்குள் களி கூறுவோம். ஹல்லேலூயா. நம்ம கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கலாங்க. கர்த்தருக்குள்ள நம்ம எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கலாம். ஏனென்றால் கர்த்தர் நமக்குள்ள இருக்கும்போது நமக்குள்ள வருகிற தடைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் இயேசு சந்திக்க வல்லவராயிருக்கிறார். உங்களை உயர்த்த இயேசு வல்லவராயிருக்கிறார். அதுதான் வேத வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் இருபத்தெட்டு பதினான்காம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை நான் வாலாக்காமல் தலையாக்குவேன், உன்னை கீழாக்காமல் உன்னை நான் மேலாக்குவேன் என்று ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். மழை போல வர கஷ்டத்தை கர்த்தர் நம்மளுக்கு என்ன செய்ய போகிறாருங்க? பனி போல மாற்றுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப எதை குறித்த சோர்ந்து போகாத தேவ மகனே, தேவ பிள்ளையே, உனக்குள்ள இயேசு இருக்கிறார், உனக்குள்ள இரட்சகர் இருக்கிறார். எதை குறித்தும் கலங்காத. உங்களுக்கு வருகிற நன்மைகளை சோர்வு, உங்களுக்கு வருகிற நன்மைகளை போராட்டம், உங்களுக்கு வருகிற நன்மைகளை அநேக சோதனைகள் வந்தாலும், உங்க குடும்பம் உங்களுக்கு எதிரியா இருந்தாலும், உன் உறவுகள் உங்களுக்கு எதிரியா இருந்தாலும், இயேசு உங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ள வாசம் செய்ய இயேசு வல்லவராய் இருக்கிறார். நமக்குள்ள இருக்கிறது எல்லாமே நம்மளை விட்டு போகட்டும். நம்மளுக்குள்ள இருக்கிறது எல்லாமே நம்மளை விட்டு போகட்டும். அதுதான் பாருங்க, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும் நம்ம எப்படி இருக்கணுமா? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்போம். எத்தனை பேர் மகிழ்ச்சியா இருக்கிறீங்க? கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தருக்குள்ள நம்ம எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்க கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் இருக்கிறார். எல்லாமே நம்மளை விட்டு போகட்டுங்க, எல்லாமே நம்மளை கைவிடட்டும், நம்மளுடைய உறவு நம்மளை கைவிடட்டும். ஆனா இயேசப்பா நம்மளை கைவிட மாட்டார். அவர் நம்மளை சேர்த்துக் கொள்ளுகிற ஒரு நல்ல தகப்பனாக கர்த்தர் நமக்குள்ள வாசம் செய்கிற ஆண்டவராகிய இரட்சகர் இயேசுவாய் இருக்கிறார். நம்ம கண்ணீர் விட வேண்டாம், கலங்க வேண்டாம். இந்த பன்னிரெண்டாம் மாதத்துல கர்த்தர் நம்மளை கொண்டு வந்தார். நமக்கு நன்மை செய்ய தான் நமக்கு ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறாருங்க? ஜீவன் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம இடத்துல எல்லாமே போயிட்டுட்டாங்க, ஆனா நான் ஒரு ஜீவன் இருக்குது இல்லையா? அந்த ஜீவனை ஏன் வச்சிருக்கிறார் தெரியுமா? நம்ம சாட்சி கொடுக்க இயேசு ஜீவனை வைத்திருக்கிறார். உங்களை உயர்த்த தேவன் ஆண்டவர் ஜீவனை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நமக்குள்ள இருக்க இயேசு வல்லவராய் இருக்காரு. கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தோட வார்த்தையில நீங்க நிலைத்திருங்க. இயேசு மேல விசுவாசமா இருங்க. கர்த்தருக்குள்ள நம்ம மகிழ்ச்சியா இருப்போம். தாய் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்ளுகிறேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும் கர்த்தருக்குள்ள நம்ம எப்படி இருக்க போகிறோம்? மகிழ்ச்சியா இருக்க போறோம். எப்படி இருக்க போறோங்க? மகிழ்ச்சியா இருக்கிறவங்க ஒரு கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாய் வைத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தான் இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி கொடுத்த வார்த்தைக்காக நன்றி சொல்லலாம். நன்றி இயேசுவே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி. எங்களோடு பேசியதற்காக நன்றி, எங்களோடு பேசியதற்காக நன்றி ராஜா. அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், தானியங்கள் இல்லாம போனாலும் என் தேவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டீங்க. நான் உங்களுக்குள்ள எப்பொழுதும் மனமகிழ்ச்சியா இருப்பேன் என்று அன்றைய உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசத்தின் ஜெபத்தை கேட்டு அந்த விசுவாசத்தை நீங்கள் பார்த்து உம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பீராக ராஜா. ஆசீர்வதிங்க. ஆசீர்வதித்ததற்காக நன்றி. இதை வார்த்தை கேட்ட விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.